ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அது எங்களுடைய கோரிக்கையாக இருக்காது. அதை இப்போது நாங்கள் வலியுற மாட்டோம். இல்லை, அந்த கோரிக்கை, அதாவது அந்த கருத்தை நாங்கள் கைவிடல. இந்த கோரிக்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் வைக்கிறோங்கிறது ஒரு பொதுவான
ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி துவங்கிய தேர்தல் அரசியலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் நாங்கள் முன்வைத்து வருகிற கருத்து. ரெண்டாயிரத்தி
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஆட்சியிலெல்லாம் பங்கு கேட்கறது இல்லை. ஏன்னா ஆட்சியில் பங்கு கொள்வது தான் எங்களுடைய நீண்ட நாளைய கனவு. தொடர்ந்து நாங்க அதைத்தான் வலியுறுத்தி கொண்டு இருக்கிறோம். யாருக்கிட்ட எப்ப வலியுறுத்துனீங்க? யாருக்கிட்ட எப்ப டிமாண்ட் வச்சீங்க? யாரு உங்களுக்கு கொடுக்கறேன் கொடுக்கறேன்னு சொன்னாங்க, நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க? என்னையா நாடகம் இது? என்ன நாடகம் இது? கேட்கறவெல்லாம் கேணையன்னா எதுனா ஒரு பொருளையை கிளப்பி விட்டுட்டு இருக்கிறது. கேட்கறவெல்லாம் கேணையன்னா கேப்பையில பால் வடியுதுங்கிறது. கேட்கறவெல்லாம் கேணையன்னா எலி ஏரோப்ளான் ஓட்டுதுங்கிறது. கேட்கறவெல்லாம் கேணையன்னா எருமாட்டை ஏரோப்ளான் ஓட்டுறத நானே கண்ணில் பார்த்தேன் அப்படின்னு சொல்றது. ஏன்னா உன் பின்னாடி இருக்கிற அந்த கூட்டம் அதை நம்புது. உன் பின்னாடி இருக்கிற அந்த அடங்க மறுக்கிற, அத்து மீறுற, திமிரி எழுற, திருப்பி அடிக்கிற அந்த கூட்டம் நீங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்புது. அதனாலதான் உங்களை எழுச்சி தமிழர் அப்படின்னு சொல்றாங்க.
நாங்க இப்ப வந்து இப்ப இந்த இந்த தேர்தலில் அந்த கோரிக்கை வைக்கலங்கிற பொருளை எப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அது எங்களுடைய கோரிக்கையாக இருக்காது. அதை இப்போது நாங்கள் வலியுற மாட்டோம். இல்லை, அந்த கோரிக்கை, அதாவது அந்த கருத்தை நாங்கள் கைவிடல. இந்த கோரிக்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் வைக்கிறோங்கிறது ஒரு பொதுவான.
அது நெகோசியேஷன், அது அது பேச்சுவார்த்தை நடக்கும்போது பேச்சுவார்த்தை நடக்கும்போது தொகுதி பங்கீட்டுல நாங்க முடிவு பண்ணுவோம். ஆட்சி அதிகாரத்துல வந்து பங்கு வேண்டுங்கிறத இந்த தேர்தல் நாங்க வைக்க மாட்டோம், அது ஒரு நிபந்தனையா வைக்க மாட்டோம். அதை நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்.
என்ன எழுச்சி செஞ்சீங்க நீங்க? என்ன புரட்சி செஞ்சீங்க நீங்க? ஓ, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை உசுப்பேத்தி விட்டு அங்கங்க அடி வாங்க வச்சு அவனை சிறைக்கு அனுப்பிட்டு இருக்கீங்களே, இதுதான் நீங்க செஞ்ச எழுச்சி. இதை தாண்டி என்ன எழுச்சி செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க? பெரியாரும் கருணாநிதியும் செஞ்ச எழுச்சியை பத்தி நான் பேசணும்னா அது வேற மாதிரி போயிடும். ஏன்னா திருமா அவர்கள் வந்துட்டு அவர்கள் செய்த எழுச்சி தான் இங்க பெரிய புரட்சின்னு பேசிட்டு இருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு ரவிக்குமார் அவர்கள் நேற்று ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற அந்த கோரிக்கையை நாங்க வைக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி துவங்கிய தேர்தல் அரசியலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் நாங்கள் முன்வைத்து வருகிற கருத்து. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதற்காக ஒவ்வொரு கட்சி தலைவரையும் அழைத்து ஒரு கருத்தரங்கத்தை நடத்தி அந்த கருத்தை தேர்தல் களத்திலே முன்னிறுத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதற்கான காலம் கனியும் போது அந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சரியான விதத்திலே முன்வைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அதற்கான வாய்ப்பில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோடு இங்கே வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கும். இரட்டை இலக்கத்திலே இரட்டை இலக்கத்திலே நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு இடங்களை திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கும்.
ஏன் அவர் அப்படி சொன்னாரு? திருமாவளவன் அவர்களுடைய பேச்சு, அவருடைய குரல், அவருடைய எண்ணத்தை தான் திரு ரவிக்குமார் அவர்கள் வெளிப்படுத்தினார். இங்க ரவிக்குமார் அவர்கள் பேசுகிறார். உடனடியாக திருமா அவர்களை செய்தியாளர்கள் அங்க கேட்கிறாங்க, சார் உங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு ரவிக்குமார் அவர்கள் ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்குங்கிறத நாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முன்வைப்பதாக இல்லை, நாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படி ஒரு கோரிக்கையை நாங்க முன்வைக்கல ரவிக்குமார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, அதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு திருமாவளவன் அவர்கள்ட்ட கேட்கிறார். அதுக்கு திருமாவளவன் அவர்கள் சொல்ற பதிலு உண்மையிலேயே என்ன கொடுமைன்னு சொல்றது, தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு தான் இதெல்லாம், தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு தான். அதனால
நாங்க இப்ப வந்து இப்ப இந்த இந்த தேர்தல்ல அந்த கோரிக்கை வைக்கலங்கிற பொருளை
<laughs>
எப்போது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அது எங்களுடைய கோரிக்கையாக இருக்காது. அதை இப்போது நாங்கள் வலியுற மாட்டோம். இல்ல, அந்த கோரிக்கை, அதாவது அந்த கருத்தை நாங்கள் கைவிடல. இந்த கோரிக்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் வைக்கிறோங்கிறது ஒரு பொதுவான முடிவு. அது நெகோசியேஷன், அது அது பேச்சுவார்த்தை நடக்கும்போது பேச்சுவார்த்தை நடக்கும்போது தொகுதி பங்கீட்டுல நாங்கள் முடிவு பண்ணுவோம். ஆட்சி அதிகாரத்துல வந்து பங்கு வேண்டுங்கிறத இந்த தேர்தல் நாங்கள் வைக்க மாட்டோம். அது ஒரு நிபந்தனையா வைக்க மாட்டோம். அதை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்.
அதனால தான் தமிழ்நாட்டில் திராவிடம் தலைவிரித்து ஆடுது. அதனால தான் இங்கே ஐம்பது ஆண்டுகளாக விழுந்தவன் இன்னும் எழுந்து நிற்கல. இப்படியெல்லாம் இருக்கின்ற இந்த கேடுகட்ட கேவலமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்தினார். மது ஒழிப்பு மாநாடு. இதெல்லாம் நீங்க நடத்துறதுக்கு தகுதியா? முதல்ல யாரை ஏமாத்த, எந்த இளைஞர்களை ஏமாத்த, எந்த மக்களை ஏமாத்த இப்படி ஒரு வேஷத்தை போட்டீங்கன்னு நான் கேட்கிறேன், சொல்லுங்க. தமிழ்நாடு சீரழிந்து போனதற்கு, ஐம்பது ஆண்டுகள் தமிழ்நாடு சீரழிந்து சின்னாபின்னமாகி போனதற்கு முதன்மை காரணம் சாராயம், மது அப்படின்னு சொன்னா இல்லை அப்படின்னு சொல்லுவீங்களா திரு திருமாவளவன் அவர்களே? நான் கேட்கிறேன். ம் ஆட்சியில் எனக்கு பங்கு வேண்டாம், அதிகாரத்தில் எனக்கு பங்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ற நீங்க எங்களுடைய கட்சியின் முழக்கமே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு தான். எதற்கு ஒரு வெத்து பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? எங்க கிராமத்து பக்கம் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, உப்பு ஊறுகாய்க்கு உதவாத சப்பான கதையை எதுக்கடா பேசிட்டு இருக்க அப்படின்னு பேசுவாங்க. உப்பு ஊறுகாய்க்கு உதவாத ஒரு சப்பான கதையை எதற்குடா இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு, எதற்குமே உதவாமல் திண்ணையில் அமர்ந்து கொண்டு வீணான கதையை பேசிக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களை பார்த்து கிராமத்து முதியவர்கள் கேட்பார்கள், உப்பு ஊறுகாய்க்கு உதவாத சப்பான கதையை எதுக்குடா இப்படி பேசிட்டு இருக்கணும். அந்த மாதிரி நீங்க எதற்குமே உதவாத உங்களுடைய கதையை ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, இது உங்களுக்கு உதவாத கதை தானே, உங்களால முடியாது தானே. பழமொழி மாதிரிதான், அறுக்க மாட்டாதவளுக்கு ஆயிரம் அறிவாளாம், கட்டிக்கிட்டவளையே வச்சு வாக்கப்பட துப்பில்லையா, இவனுக்கு ஒன்பது வேணுமா அப்படின்ற மாதிரி தான் இது. கொடுத்த பதவிகளை, பெற்ற பதவிகளை வச்சியே நீங்க மக்களுக்கு ஒன்றும் செய்யல. நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றீங்க, என்ன பண்ணீங்க? ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை வென்றீங்க, என்ன பண்ணீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுங்க? அதனால் என்ன பயன்? விழுப்புரத்துல திரு ரவிக்குமார் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார், அந்த மக்களுக்கு என்ன லாபம்? சிதம்பரத்துல திரு திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்றார், அந்த மக்களுக்கு என்ன லாபம்? தமிழ்நாடு முழுமைக்கும் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளை வென்றீங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல, என்ன லாபம்? இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாடு முழுமைக்கும் முப்பத்தி எட்டு பாராளுமன்றத்தில் வென்றீங்க, என்ன லாபம்? தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம் சொல்லுங்க?
மக்கள் சிந்திக்காத வரைக்கும் உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க வின்னர்கள் தான், நீங்க வின்னர்கள் தான். மக்கள் சிந்திக்கணும், மக்களை சிந்திக்க தூண்டணும். ஆனா தூண்ட எங்க விடுறீங்க? உங்களால தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஏற்படுகின்ற இழப்பு, திமுகவால தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஏற்பட்ட இழப்பு, இந்த திராவிட கட்சிகளால இந்த ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக தமிழ்நாடு சந்தித்த சீரழிவுகள், இதையெல்லாம் நம்ம மக்கள் கிட்ட பேசி கொண்டு போய் சேர்த்தா இவன் இதை கேட்டுட்டு ஒரு நிமிஷம் சிந்திச்சான்னா அடுத்த நிமிஷம் சாராயம் அவனை கூப்பிடுது. ஒரு நிமிஷம் இங்க சிந்திச்சான்னா அடுத்த நிமிஷம் அவனை சாராய கடை கூப்பிடுது. உயிர் காக்கும் உணவுக்கு ஒரு மனிதன் அடிமையானதை விட உயிரை கொல்லும் சாராயத்திற்கு மனிதன் அடிமையாகி போயிருக்கான். அவன் தான் அதிகம் நாட்டில். உயிரை கொல்லுகின்ற சாராயத்திற்கு அடிமையானவன் தான் நாட்டில் அதிகம். அந்த நிலைக்கு இந்த மாநிலத்தை மாற்றியது யார்? கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின். இதுல யாரு இல்லைன்னு சொல்ல போறீங்க? இந்த அஞ்சு பேர்ல யாரு இல்லை? ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்குங்க, ஆறு பேர். இந்த ஆறு பேர்ல யாரு இல்லை? இவர் தான் நல்லவர், இவர் வந்துட்டு மதுவுக்கு எதிரானவர், மக்களை காக்க வந்தவர், ஒரு ஆளை சொல்லுங்க, முடியுமா? அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேண்டாம், அதிகாரத்துல பங்கு வேண்டாம்னா நீங்க எதுக்கு சட்டமன்றத்துக்கு போகணும்? போய் என்னத்தை பண்ணீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்துது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு வேண்டும்னு. ஏன் கேட்குறாங்க? நாட்டு மக்களினுடைய நலன் கருதி கேட்குறாங்க. ஆனா அவங்க கிட்ட அதிகாரம் இல்லை, உங்க கிட்டையும் அதிகாரம் இல்லை. ஆனா அதிகாரம் இல்லாத நீங்கள் இந்த மண்ணினுடைய பெரும்பான்மை மக்களில் ஒருவர். அப்படி இருக்கும் பொழுது இந்த மண்ணை ஆளுகின்ற தகுதி உங்களுக்கு இல்லை என்று யார் சொன்னது? உங்களுக்கு இந்த மண்ணை ஆளுகின்ற அத்தனை தகுதியும் உண்டு, உரிமையும் உண்டு. ஆனா அதற்கான தகுதியை நீங்க வளர்த்து கொள்ள, அதற்கான தகுதியை திருமாவளவன் அவர்கள் வளர்த்து கொள்ளல. எங்க போனாலே சாதி, எங்க போனாலே சண்டை, எந்த பக்கம் போனாலே வன்முறை. திருமாவர்கள் காலை வைக்கின்ற இடமெல்லாம், கையை வைக்கின்ற இடமெல்லாம் ரகல ரணகலம். அப்புறம் உங்களை யாரு விரும்புவாங்க? உங்களை யாரு ஆட்சிக்கு வர வேண்டும்னு கேட்பாங்க? திரு திருமாவளவன் அவர்கள் ஆட்சிக்கு வரணும் தமிழ்நாட்டில்னு ஒரு பாவி சொல்லுவானா? நான் கேட்கிறேன். திருமா அவர்களுக்கு பின்னாடி இருக்கின்ற அந்த வன்முறை கூட்டம் வேணா வீம்புக்கு பேசிக்கிட்டு இருக்கலாம் நடக்காத கதையை. ஆனா திருமா அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு தலை சிறந்த மாநிலமா மாறிடும் அப்படின்னு சொல்றத ஒரு ஆள் யாருன்னா சொல்லுவாங்களா? நான் கேட்கிறேன். ஏன் அப்படி மக்கள் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய அரசியல் அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இருக்கிறது. அதுதானே உண்மை. இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு கால உங்களுடைய அரசியல் பொது வாழ்க்கையில தமிழ்நாட்டு மக்களினுடைய வாழ்வியல் வளர்ச்சியை பற்றி எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க பேசியிருக்கிறீங்களா? காட்டுங்க.
எங்கன்னா பேசியிருக்கீங்களா காட்டுங்க. தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களை, தமிழ்நாட்டினுடைய ஆதி தமிழர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ற பெயரில் நீங்கள் அந்த இளைஞர்களை வன்முறையாளர்களாக மாற்றுவதை தவிர உங்களால் அந்த சமூகம் பெற்ற நன்மை என்பது ஒன்றுமே கிடையாது. எனக்கு தெரிந்த வரையில் அந்த இளைஞர்களை எல்லாம் வன்முறையாளர்களாக மாற்றியிருக்கிறீர்கள். பட்டியல் சமூகத்து மக்கள் வளர்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா அதுக்கு காரணம் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்த சட்டம். அந்த சட்டத்தின் பால் அவர்களுக்கு கிடைத்த சலுகை, அந்த சலுகையை பெற்றவர்கள் ஓரளவிற்கு இந்த சமூகத்துல முன்னேறி மேலே வந்துட்டு இருக்காங்க. அப்படி மேலே வந்துட்டு இருக்கிற அந்த இளைஞர்களை கூட நீங்க வாழ விடலை, நீங்க வாழ விடலை. அப்படிப்பட்ட உங்களை யாரோ இங்க தமிழ்நாட்டில் அழைத்து வாருங்கள் வாருங்கள் திருமாவர்களே வாருங்கள், உங்களுக்கு நாங்கள் ஆட்சியில் பங்கு தருகிறோம், அதிகாரத்தில் பங்கு தருகிறோம், வாருங்கள் வாருங்கள் என்று யாரோ உங்களை அழைத்தது போல நீங்கள் ஐயையா எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம், அதிகாரத்தெல்லாம் எங்களுக்கு பங்கு வேண்டாம், அதிகாரத்தை நீங்களே அனுபவிங்கள், நாங்க வெறும் மண்ணை தின்னுட்டு போறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை நீங்க இருக்கு நீங்க பேசுறது. ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடு வெளிப்படையாவே தெரியுது. நீங்க இங்க இருக்காதீங்க, வெளியேறுங்கன்னு சொல்றாரு அவரு. அவர் வெளிப்படையா வாய் விட்டு சொல்லல, ஆனா செயல்பாடுகள் மூலமாக அதை காட்டுறாரு. ஆனா உங்களுக்கு தான் ரோசமோ சூடோ சொரணையோ கிடையாது. அதனால என்னன்னா நீங்க பேசிட்டு போங்க, நாங்க இங்க தான் இருப்போம் அப்படின்னு சொல்லாம அந்த இடத்துல நீங்க இருக்கீங்க. உங்களை ஒரு கொடி கூட ஏற்ற விடாத அளவுக்கு தடுக்குது திமுக. அதுக்கு காரணம் என்ன? நீங்க இங்க இருக்காதீங்க, கட்சியில இந்த கூட்டணியில் இருக்காதீங்க, வெளியே போங்கன்னு சொல்லாம சொல்றதுதான் அர்த்தம். ஆனா அதை புரிஞ்சுக்கிற தன்மை உங்களுக்கு இல்லைன்னா நாம என்ன பண்ண முடியும்? உங்க தொண்டர்களுக்கு அது புரியல, உங்களுக்கு அது புரியல. ஏன்னா நீங்க அந்த நிலையில இருக்கீங்க. அடிமை சாசனத்தை நீங்க எழுதி கொடுத்துட்டீங்க, அந்த அளவுக்கு பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டீங்க, அதுக்காக நீங்க அங்க பணிஞ்சு கிடக்குறீங்க. இதுதானே உண்மை. இதுக்கு ஒரு நாடகம் நடிக்கிறது, ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு, சங் பரிவார் எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு அப்படின்னு. இந்த பக்கம் பாமக எதிர்ப்பு, வன்னியர் எதிர்ப்பு, எல்லாரையும் எதிர்த்து நின்றா உங்களை இந்த மாதிரி பே இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா உங்களை யாரு திருமாவளவன் அவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதல்வர் அப்படின்னு சொல்ல போறாங்க? உங்க பின்னாடி இருக்கிற நாலு அல்லக்கைங்க. இப்போ லால்குடியில போஸ்டர் வச்சாங்க உங்க தொண்டர்கள் தான். ஒரு போஸ்டர்ல உங்க பேரை முதல்வர் அப்படின்னு போட்டது திமுக காரனுக்கு பொறுக்கல. சாணி எடுத்து அடிக்கிறான் அந்த போஸ்டர் மேல, அந்த போஸ்டரை நார் நாரா கிழிச்சு போடுறான். அப்பவும் உங்களுக்கு ரோசம் வரல. அப்ப இந்த அடங்க மறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடிக்கிற வாசகம் எல்லாம் யாருக்கு?
கீழே இருக்கிற எதுவுமே தெரியாத அப்பாவி இளைஞர்களுக்கு. உங்களுக்கு அதெல்லாம் கிடையாதா? நீங்கெல்லாம் இதுக்கு அடங்க மறுக்க மாட்டீங்களா? அத்து மீற மாட்டீங்களா? திமிரி எழ மாட்டீங்களா? திருப்பி அடிக்க மாட்டீங்களா? இங்கெல்லாம் இந்த அடங்க மறுக்கிறது, அத்து மீறுறது, திமிரி எழறது, திருப்பி அடிக்கிறது எல்லாம் வந்துட்டு எதுவும் அறியாத அப்பாவி இளைஞர்களுக்கு தான், உங்களுக்கு கிடையாது. பரிதாபத்திற்குரிய ஒரு அரசியல் தலைவர் யார் அப்படின்னா திருமா அவர்கள் தான். வேறு வழியே இல்லை அவருக்கு. ஏன்னா அவரை எந்த அளவிற்கு பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு திமுக அவரை பயன்படுத்தி வச்சிட்டு இருக்கு. அவரை வைத்து ஸ்டாலின் அவர்கள் குளிர் காய்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல், அடுத்து இப்ப வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் திருமாவளவன் அவர்களை வைத்து திமுக குளிர் காய்வதற்கு அவருக்கு ஒரு பிளாஸ்டிக் சேரும் ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டும் ஒரு நாலு தண்ணி பாட்டிலும் கொடுத்தா போதும், அவர் உட்கார்ந்துட்டு இருப்பார். பாராளுமன்றத்துக்கு போறதுக்கு ரெண்டு பிஸ்கெட்டு, சட்டமன்றத்துக்கு போறதுக்கு ஒரு நாலு தண்ணி பாட்டில், இதை கொடுத்து ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டா அவர் அமைதியா உட்கார்ந்துட்டு இருப்பார். ஸ்டாலின் அவர்களை பார்த்து யாருன்னா கேள்வி கேட்டா எதிர்கட்சியில் இருக்கிறவங்க அந்த கொடுத்த அந்த ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டுக்கும் இந்த நாலு தண்ணி பாட்டிலுக்கும் நல்லா குலைப்பாரு. என்ன விசுவாசம், அப்படி ஒரு விசுவாசி அவர். ஏன்னா எஜமானுக்கு எது நடந்தாலும் அவரால் சும்மா இருக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு விசுவாசி அவர், உலகம் கண்டிராத மிகப்பெரிய ஒரு விசுவாசி திரு திருமா அவர்கள் தான். இன்னும் நூறாண்டு காலத்திற்கு நீங்க இப்படியே இருங்க, உங்களை நம்பி இருக்கின்ற மக்கள் எல்லாம் அப்படியே இருக்கட்டும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.